சேஷாத்யம் சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நரசிம்ம குருவரிய பதாப்ஜபృంகம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதம் குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. பூஜந்தம் ராம ராமேத வதரம் மதுராட்சரம் ஆருஷ்ய கவிதாசாக்காம் வந்தே வால்மீகி கோகிலம் வால்மீகேர்நிருசிம்மஸ்ய கவிதா வனகரணः. சிண்வன் ராமகதாநாதம் கோணியாதிவராங்கிரிம் அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீதமக்ஷஹந்தாரம் வந்தே லங்காபயங்கரம். மனோஜவம் மாருதம் விவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. அயோத்தியா காண்டம் 38வது ஸ்லோகத்தில் முடிகிறது. பிரவிஷ்யது மகாரண்யம் ராமோ ராஜீவலோச்சனகா விராதம் ராட்சசம் ஹத்வா சரபங்கம் ததர்ஷா. இது ஆரண்ய காண்டத்தினுடைய விஷயம். அதை பத்தி சொல்ற என்ன விஷயம் அப்படின்னா 39வது ஸ்லோகம். ராஜீவலோச்சனாமா அமரக்கண்ணன் அனசூயையுடன் அத்திரி மகரிஷியை அரண்யம் பிரவேசிக்கும் போதே சேவித்து தானும் சீதையும் விசேஷ அனுகிரகம் பெற்றதற்கு மிகவும் சந்தோஷித்து செந்தாமரைக்கண்ணனான ராமன் மகாரண்யந்து பிரவிஷ்யா அடர்ந்த காடான பாகத்தில் புகுந்த பிறகு விராதம் ராட்சசம் ஹத்வா சரபங்கம் ததர்ஷா எதிர்த்து வென்ற விராதன் என்ற அரக்கனை கொன்றுவிட்டு சரபங்க மகரிஷியின் தரிசனம் செய்தான். ததர்ஷான் அகாரத்தில் முடிக்கிறார். ஹா என்கின்ற சொல் பொருத்தம் வியப்பு என்பதை குறிப்பது போல் பழைய வரலாறு என்பதையும் கூறும். அப்பொருளை சொல்வதால் தான் ஐதிஹ்யம் இதிகாசம் என்ற சொற்கள் தோன்றின இதிக ஆசா. எப்படி என்றோ நடந்தது. அத்திரி மகரிஷியின் ஆசிரமத்திற்கு அப்பால் போம்போதே பிரவிஷ்யது மகாரண்யம் என்று ஆரண்யகாண்டத்தின் ஆரம்பம். அதற்கு முன் சீதைக்கு அனுசூயை செய்த பேரருளை சந்தோஷத்தில் விடாமைக்காக ராஜீவலோச்சனஹா என்ற விடத்தில் அதை சேர்த்தன. ராஜீவலோச்சனஹா மகாரண்யம் பிரவிஷ்யா என்று அன்வயம் கொண்டு இக்கருத்து கூறப்பெற்றது. பிரவிஷ்யா ராஜீவலோச்சனஹா என்றும் அன்வயமாம். அப்போது ஆரண்யத்தில் புகுந்தவுடன் தாபசாஸ்திரம மண்டலத்தை கண்டவுடனே அக்காட்சியிலும் திவ்யஜானம் உடைய வனச்சாரிகளான மகரிஷிகள் எல்லோரும் சேர்ந்து அற்புதமாக எதிர்கொண்டு அழைத்து மரியாதை செய்து தங்கள் வேண்டுகோளை விஞ்ஞாபித்த போது உண்டான களிப்பிலும் இவனுடைய கண்கள் செந்தாமரை போல் செவ்வி புத்தனா என்றுதான் ராஜீவலோசனா கேட்கிற வியாக்கியானம் பண்றார். இவனுடைய கண்கள் செந்தாமரை போல் செவ்வி புத்தனா என்றதாம். விராதவதைக்கு முன்னமே ரிஷிகள் கூடி வரவேற்றது மேலே கூறப்படும். மற்ற விஷயம் 2 ஸ்லோகங்களுக்கு மேல் காண்க. ராட்சசனை கொன்று சரபங்கரை கண்டார் என்பதிலிருந்து மகரிஷியை காணப்போகிறோமே, அங்கு ஏதாவது உபகாரம் வேண்டுமே என்று விசாரிக்கும் ராமன் சரபங்க முனிவருக்கு மிகவும் இஷ்டமான விராத வதத்தையே உபகாரமாக்கினார் என குறிக்கப்பெற்றது. ஆ என்பது சரபங்கரை மட்டும் பார்க்கவில்லை, அந்த மகரிஷியை தனது லோகமான ஸ்வர்க்கத்திற்கு அழைத்து செல்ல தேவேந்திரன் வந்து காத்திருப்பதையும் அவன் அவருஹிரதோத்சங்காது சகாஷை விபதானகம் அசம்ஸ்பிருஷந்தம் வசுதாம் ததர்ஷ விபதேஸ்வரம் என்றபடி பூமியை மிதிக்காமலேயே வானத்திலேயே தேவர்களோடு கூடி நின்றிருப்பதையும் பார்த்தான் என்று வியப்பை விளக்கும். வியந்து லக்ஷ்மணனோடு பேசுறதெல்லாம் மேலே காண்க. பிறகு ராமனை ஆராதித்த பிறகே அக்னி பிரவேசம் செய்வது முதலான ஆச்சரியங்களையும் நினைக்கா.
மேலுள்ள அரை ஸ்லோகமும் இந்த ஸ்லோகத்தில் சேரும். அதாவது சுதீக்ஷ்ணம் சாப்யகஸ்திஞ்ச அகஸ்திய பிராதரம் ததா, மூணு பேர் விஷயங்கள், சுதீக்ஷ்ணர், அகஸ்தியர், அகஸ்திய பிராதா என்னும் சுதர்சனன். சுதீக்ஷ்ணஞ்சாபி சுதீக்ஷ்ண மகரிஷியையும் ததா அகஸ்திய பிராதரஞ்சா அப்படியே மகரிஷிகளையும் சுதர்சனர் என்ற அகஸ்திய சகோதரரையும் அகஸ்தியஞ்ச அகஸ்திய மகரிஷியையும் ததர்ஷா பார்த்தான் ராமன். மேலே கிரந்தத்தில் சரபங்கருக்கு பிறகு சுதீக்ஷ்ணரை கண்டு பல மகரிஷிகளோடு சிறகாலம் வாசம் செய்தபடி பிறகே அகஸ்திய பிராதா மூலமாக தெரிந்து அகஸ்திய மகரிஷியிடம் சென்றதாக கூறப்பட்டிருப்பதால் அதற்கிணங்க சொற்களை மாற்றி பொருள் கொள்கிறார். சுதீக்ஷ்ணஞ்ச என்ற சகாரத்தினால் சரபங்க மகரிஷியை போல் சுதீக்ஷ்ண மகரிஷியும் தேவேந்திரனால் வந்து பிரார்த்திக்கப்பட்டவர் என்றும், ஆனால் ராமன் வனத்தில் எழுந்திரடும் போது விட்டு போக மனம் வராமல் எல்லா புண்ணியங்களையும் ராமனிடம் சமர்ப்பித்தார் என்றுமா மேலே தெரியலாம். அபிசப்தத்தினால் முதலில் சுதீக்ஷ்ணரை கண்டது போல் பல வருஷம் பல ஆசிரமங்களில் வசித்த பிறகும் சுதீக்ஷ்ணரோடு ராமன் சம்பாஷணை செய்து தெரிவிக்கப்படும். இதை ரமதானுகூல்யேன யயு சம்பத்சரார்ஷ பரிவர்த்திச தர்மஜோ ராகவகா சகல சீதையா சுதீக்ஷ்ணஸ்யாஷ்டமம் ஸ்ரீமான் புனரேவ ஆஜகாமஹ. அகஸ்திய வச்சனாச்சைவ ஜக்ராஹ இந்திரம் ஷராசனம் கட்கஞ்ச பரமப்ரீதः தூணீ சாட்சய சாயகௌ. அகஸ்திய வச்சனாச்ச இந்திரனின் பிரார்த்தனைக்கு இணங்கி அகஸ்தியரும் சொன்னதாலும் ஐந்திரம் இந்திரனால் அகஸ்தியரிடம் சேர்க்கப்பட்ட சராசனம் கட்கம் வில்லையும் கத்தியையும் அக்ஷய சாயகௌ குறையாத கணைகள் கொண்ட தூணீச்சா அம்பூரை பைக்களையும் பரமப்பிரீதா ஜக்ராக ஏவா மிக்க சந்தோஷத்துடன் ராமன் ஸ்வீகரித்தான். இது உபேந்திரனிடம் பெற்றுக் கொண்டிருந்த ஷார்ங்கம் நந்தகம் என்ற ஆயுதங்களாகலாம். முதல் சகாரத்தை ஷராசனம் என்றும் சேர்த்துவிட்டு அகஸ்திய வசனாதேவா என்று ஈரக்காரத்தை கூட்டலாம். ராமனுக்கு அவை வேண்டும் என்ற அபேட்சை இல்லை. முனிவர் நியமனத்திற்காகவே கொண்டது அத்தனை. வச்சனாத் என்றதாலே அகஸ்தியர் ரவத்தை கையால் எடுத்துக் கொடுக்கவில்லை. இந்திரன் வைத்த போய் உளான் கொள்ளலாம் என்று காட்டினார் என்று பிரித்தலாம். அக்ஷய சாய கௌ அம்புகளை பையனின்று எடுத்ததற்காக பையில் பெறவில்லை, அம்பு நிறைந்தே வரும் என்றபடி. மேலே ரிஷிகள் ராமனை ராட்சச வதத்திற்கு பிரார்த்தனை செய்ததை சொல்லுகிறார். மேலே கிரந்தத்தில் இருப்பதை கவனித்தால் சரபங்காசிரமத்திற்கு வருவதற்கு முன்னே ரிஷிகளின் ஆசிரம மண்டலத்திற்கு வரும்போதே அவர்கள் எதிர்கொண்டு வேண்டினதாக தெரிகிறது. சரபங்காசிரமம் சேர்ந்த பிறகும் மற்றும் பலர் சேர்ந்து பிரார்த்தனை செய்தார்கள். சுதீக்ஷ்ணாசிரமத்தை விட்டு போகும்போது சீத்தை ராமனிடம் கேட்டாள், மகர்ஷிகளுக்கு ராட்சசவதம் செய்வதாக பிரதிஜை செய்தீரே, விரோதமில்லாத போது வதை செய்வது தகுமா என்றவாறு. ராமனும் அந்த கேள்விக்கு மெச்சி அந்த சமயம் பிரதிஜை செய்ததாக வேண்டியதாயிற்று. செய்தபடி நடப்பதே நியாயம் என்று ஒருவாறு மறுமாத்தம் தந்தான். பிறகு பல வருஷம் கழித்து அகத்திய முனிவர்கள் ஆசிரமம் வந்தான். இப்படி முன்னே நடந்திருக்க மகர்ஷிகளின் பிரார்த்தனையும் பிரதிஜையையும் இப்போது சங்கேபத்தில் சொல்லப்படுவது சேருமோ எனலாம். ஒரு தரத்திற்கு இருதரம் முன்னமே வேண்டி இருக்கிறார்களாகையால் வேண்டுகோளின்படி காரியம் நிறைவேறும் வரையில் பிரார்த்தனை தொடர்ந்து வருவது சகஜம். மேலும் வில்லு முதலானவற்றை கொடுக்க இவரும் உற்சாகத்துடன் வாங்கியபடியால் இந்த சமயத்திலும் தங்கள் பிரார்த்தனையை மீண்டும் செய்து கொண்டனர். முன் வேண்டியதையே நினைவூட்டினவரெல்லாம் என்னலாம். ராவணம் தான் செய்த பிரதிஜையை மீண்டும் அறிவித்தான். மேலே ஸ்லோகங்களில் ஒரு தரத்திற்கு இருதரமாக ஒரே விஷயம் கூறப்படுகிறது. அதனால் முன் பிரார்த்தனை நடந்தபடியும் மீண்டும் பிரார்த்தனையும் பிரதிஜையையும் நடந்தன என்பதும் கொள்ளத்தகும்.
42வது ஸ்லோகம். வசரத்தஸ்ய ராமஸ்ய வனே மனிதரைः சக ரிஷயோऽப்யாகமன் சர்வே வதாயாசுரரக்ஷசாம் சர்வேஷாம் பிரதிசுஷ்டாவா ராட்சசானாம் யத்ததா வனே. தண்டகாரண்யம் புகுந்து அகஸ்தியாஷ்டமம் வருவதற்கு முன்னமே வனச்சரை சஹா வனத்தில் சஞ்சரிப்பவர்களோடு சேர்ந்து வனே வசதா தஸ்ய ராமஸ்யா காட்டில் வசித்திருக்கும் சீதா லக்ஷ்மணர்களோடு கூடிய ரட்சண சமர்த்தனமான ராமனுக்கு ராமனிடம் சர்வே ரிஷியகா அசுர ரக்ஷசாம் வதாயா அந்தந்த இடங்களில் இருந்த ரிஷிகள் சேர்ந்து அசுர சுபாவர்களான அரக்கர்களை கொல்வதற்காக அபியாகமன்னு வந்தார்கள், வந்து வேண்டினார்கள். சஹா வனே ராட்சசானாம் ததா தேஷாம் பிரதிசுஷ்ராவா. அந்த ராமன் வனத்தில் ராட்சதர் விஷயமாக அப்படியே அந்த ரிஷிகளுக்கு பிரதிஜை செய்திருந்தான். ஆசுரா என்ற விசேஷணம் அசுரஸ்வபாவம் இல்லாத விபீஷணர் போன்ற நல்ல அரக்கர்களை விளக்கலாம். அசுர ராட்சசாம் என்று பிரித்தால் அசுரர்களையும் கொல்ல வேண்டும் எனலாம். கபந்தன் ஒருவன் நீங்களாத அசுரன் இங்கே யாரும் கூறப்படவில்லை. வனச்சரி சஹா வசதா என்றதாலே அங்கே ஆசிரமம் தனியாக கட்டிக்கொள்ளாமல் அவர்களோடு வசித்தான் என்று வரும். பலக்கால் ரிஷிகள் கேட்டதுண்டு. காரியம் பூர்த்தியாகாமையால் மீண்டும் அவர்கள் அகஸ்தியாசிரமம் வந்து பிறகும் அரக்கர்களை விரைவில் அடித்து அனுகூலம் செய்ய வேண்டும் என்று கேட்டனர். அப்போது பிரதிஜா ரட்சராமேண வரசைரக்ஷசாம் ரிஷீணாம் அக்னிகல்பானாம் தண்டகாரண்யவாசினாம்.
ராமேண அக்னிகல்பானாம் ரிஷீணாம் தண்டகாரண்யவாசினாம் ராட்சசாம் வதா. ராமனால் நெருப்பு போலிருந்த ரிஷிகளுக்கு தண்டகாரண்யத்தில் வசிக்கும் அரக்கர்களின் கொலையானது சையதி போரில் நடைபெறும் என்று பிரதிஜாதா பிரதிஜையையும் செய்யப்பட்டது. தர்மம் முறையை காட்ட சம்யதி என்றது. சித்திரகூடத்திலேயே ராவணன் தன் தம்பியான கரன் முதலான டாக்டர்களின் கொடுமை மகரிஷியால் கூறப்பட்டது. 10 வருஷங்கள் ஆகியும் அவர்களை அழிக்கவில்லையே என்று மகரிஷிகளின் குறை. சீதாதேவியோ விரோதம் நேராத போது எப்படி வதைக்கலாம் என்று விஞ்ஞாபித்திருக்கிறாள். பிரதிஜையை நடத்த வேண்டும் என்று ராமன் மறுமாற்றம் அளித்தார். இப்போது ராமன் சொல்வதாவது, நெருப்பு போன்ற நீங்கள் நினைத்த வாழ்க்கையிலே அரக்கரை அடிக்கலாம், ஆனாலும் தங்கள் தவம் வீணாகாமைக்காக நான் வதைக்க சன்னாகமாயிருக்கிறேன். எப்படியாவது தங்களுடைய அனுகிரகத்தால் அவர்களோடு போர் புரியும் தருணத்தை எதிர்பார்க்கிறேன். அப்போது வதை திண்ணம் என்றவாறு. சஞ்சதி என்ற சொல் இந்த ஸ்லோகத்தில் முக்கியமாகும். இதன் மேலேயே அகஸ்திய மகரிஷி ஒருவிதம் ஆராய்ந்து கூறினார். பஞ்சவடி என்ற இடம் சிறிது தூரத்தில் உள்ளது. அது சீதையிடம் வசிப்பதற்கு பாங்காக அமைந்துள்ளது என்றவாறு அங்கே சென்றால் ஜனஸ்தான அரக்கர் அருகில் இருப்பதால் போருக்கிடம் உண்டாகும் என்பது அவருடைய உள்கருத்து. பிரதிஜையை நிறைவேற்ற வழி தேடும் ராமனுக்கும் அது இஷ்டமாயிற்று. பஞ்சவட்டி சென்று இலக்குமணன் அமைத்த பர்ணசாலையில் வாசம் செய்து வந்தனர் என்ற வரையில் கதை இங்கே அடங்கி உள்ளது. அடுத்தது தேன தத்திரை வசதா ஜனஸ்தான நிவாசினி விரூபிதா சூர்பணகா ராட்சசி காமரூபிணி.
தண்டகாரண்யத்திலேயே பஞ்சவடியில் வசதா ஏவா வாசம் செய்து வந்தா தேனா ஜனஸ்தான நிவாசினி சூர்பனகா. அந்த ராமனால் ஜனஸ்தானத்தில் நிலையாக வசிப்பவளானா சூர்பனகை என்றா காமரூபிணி ராட்சசி விரூபிதா. இஷ்டமானபடி உருவம் எடுக்க வல்லவளானபடியாலே அவ்வாறு வந்தா, காமரூபிணியாய் வந்தா அரக்கியானவள் காதும் மூக்கும் மறுக்கப்பட்டு ரூப விகாரம் செய்யப்பட்டாள். ஏவா காரத்தினால் வேறிடத்தில் வசித்தால் இப்படி வாய்த்திராது. அங்கே வாசமே வேறொன்றுமே செய்யாமல் வாசமே இதற்கு போதுமாயிற்று என்றதாம். ரிஷிகளை விட்டு ஏகாந்தவாசம் செய்யும் ராமாதிகளின் பரணசாலைக்கு ராவணனின் தங்கையான சூர்பனகை திடீரென்று வந்தாள். அவருடைய யதேட்ச விகாரத்திற்கு உதவி புரியும்படி தவம் புரிகின்ற வரத்தை தவம் புரிந்தவர்களை தொலைக்கவுமே ராவணன் அங்கே ஜனஸ்தானம் என்ற விடத்திலே தன் தம்பியான கரனை முக்கியமாக கொண்ட மகத்தான படையை வைத்திருந்தான். சூர்பனகை ராமனின் வடிவடைகள் ஈடுபடுவதற்கு முன்னமே சுமுகம் துர்முகி ராமம் விருத்தமத்தியம் மகோதரி என்ற முரணான விகார உருவம் உடையவள், முரம் போன்ற நகமுடையவள் என்ற பேரே அவள் அழகை காட்டும். அவள் அவனை வசீகரிப்பதற்காக அழகிய பெண்ணுருவம் எடுத்து எதிரில் நின்று பேசினாள். நேரில் காணாமல் போன்றாலும் விராதார்களை வதிக்க ராமன் சித்திரகூடத்திற்கு வந்தது முதல் செவியில் பட்டவனே அவளுக்கும் ஜடையை தரித்து தாபசரின் உருவம் கொண்டு வில்லன் கையுமாக மனைவியுடன் ராட்சசர்கள் வசிக்கும் இடத்திற்கு எதற்கு வந்தீர், உண்மையை உரைக்க வேண்டும் என்றவாறு வினவினாள். அவள் உண்மையை கேட்டபடியாலும் ராவணன் எப்போதும் ருஜுவாயிருப்பதாலும் உண்மையான தன் வரலாற்றை விளக்கி நீ யார், யாரை சேர்ந்தவள் என்றும் நகி தாவன் மனோஜாங்கி ராட்சசி பிரதிபாதிமே என்றும் கூறினாள். அதற்கு நீ அழகான அங்க வடிவமை அமைப்பு கொண்டிருப்பதால் ராட்சசியாயிருக்க மாட்டாய் என்றும், நீ அழகாய் இல்லை ராட்சசியாகவே உன்னை நினைக்கிறேன் என்றும், அநேக ராட்சசர்களும் சிலருண்டு, நீ அவர்களில் ஒருத்தியாக மாட்டாய் என்றும் பொருள்படும். உண்மையில் ராட்சசிகள் வசிக்கும் இடத்திற்கு நீ எப்படி வந்தாய் என்று இவள் கேட்பதின்றியே இவள் இங்கே இருக்கத்தக்க ராட்சசியாக வேண்டும் என்று தனக்குள்ளே ராமன் முடிவு செய்து நீ ராட்சசியாகவே புறப்படுகிறாய் என்றவன். அதன் மேல் ராமனோடும் லக்ஷ்மணனோடும் சம்பாஷண சீதையை அழிக்க அவள் முயற்சி. உடனே லக்ஷ்மணன் மூலம் மூக்கையும் காதையும் மறுத்தது எல்லாம் நடந்தன. தரசூர்பணகாவாக்கியாது உத்யுக்தான் சர்வராட்சசான் கரம் திரிசிரசஞ்சைவ தூஷணச்சைவ ராட்சசம் நிஜகான ரணேராமஹ தேஷாஞ்சைவ பதானுகான். சூர்பனகை தான் கேட்டதோடு நிற்காமல் குலத்திற்கே கேடு விளைவித்தாள். அதனை கூறுகிறார். இந்த ஸ்லோகத்திற்கு சொன்ன முறையிலே ராட்சசவதம் மேலே கூறப்படவில்லை. அங்குள்ள அடைவை ஒட்டி இங்கே முன்னும் பின்னும் பதங்களை மாற்றி பொருள் கொள்ளும். சூர்பனகையின் சொல் கேட்டு கரன் முதலிய 14 ராட்சசர்களை அனுப்பினான். அவர்களை ராமன் வதம் செய்ததை சூர்பனகை மூலம் மீண்டும் கேட்டு 14,000 அரக்கர்களை அனுப்பினான். அவர்களும் அழிந்த பிறகு தூஷணன், திரிசிரசு, முடிவில் கரன் என மூவர் மாய்க்கப்பட்டனர் என வரலாற்றின் கிரமம். ததஹா பிறகு என சூர்பனகைக்கு பரிபவம் ஏற்பட்ட பிறகு சூர்பனகா வாக்கியாத்து உத்யுக்தான்னு சர்வராட்சசான்னு உடன் பிறந்தாரான சூர்பனகையின் வாக்கியத்தை மதித்து கரன் அனுப்ப எதிர்க்க வந்த எல்லா அரக்கர்களையும் சர்வராட்சசான்னு ஏஷாஞ்ச ஏவ பதானுகான்னு அவர்கள் அடியை பின்பற்றி வந்தவர்களையும் 14,000ங்களையும் ஆயிரங்களையும் தூஷணே செய்வ ராட்சசம் தூஷணன் என்ற ராட்சதனையும் திரிசிரசஞ்ச ஏவா திரிசிரஸ் என்ற அரக்கனையும் கரம் ரணே ராமஹா நிஜகானா கரன் என்ற அரக்கனையும் போரில் ராமன் ஒருவரையும் விடாமல் கொன்றான். அஸ்மந்திரசமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லப பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம்.